திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவரும் மாண்புமிகு தமிழக முதல்வருமான மு.க. ஸ்டாலின் அவர்களின் ஆணைக்கிணங்க மாண்புமிகு துணை முதல்வரும் கழக இளைஞரணி செயலாளருமான உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் வழிகாட்டுதலோடு மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சரும் பெருநகர வளர்ச்சிக் குழும ஆணைய தலைவரும் சென்னை கிழக்கு மாவட்ட கழக செயலாளருமான பி.கே. சேகர்பாபு அவர்களின் ஆலோசனையின்படி பெருநகர சென்னை மாநகராட்சி மண்டலம் 8, வார்டு எண் 99, எழும்பூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் பங்கஜம் தெரு திட்டப்பகுதியில் சுமார் 56 குடியிருப்புகள் உள்ளன. இத்திட்ட பகுதியானது சுமார் 50 ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்டது. மிகவும் சிதிலமடைந்த இந்த குடியிருப்புகளை இடிக்கும் பணி தொடங்க இருப்பதால் அதற்கான தற்காலிக ஒதுக்கீடு ஆணைகள் பொதுமக்கள் வழங்க வேண்டி அதன் கலந்தாய்வு கூட்டம் இன்று காலை எழும்பூர் வடக்கு பகுதி கழக செயலாளரும் பெருநகர சென்னை மாநகராட்சி நியமன குழு உறுப்பினருமான சோ. வேலு தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு பெருநகர சென்னை மாநகராட்சி 99வது வார்டு மாமன்ற உறுப்பினரும் கழக அயலக அணியின் மாநில துணை செயலாளருமான பரிதி இளம் ஸ்ருதி அவர்கள் கலந்து கொண்டு இத்திட்டத்தை பற்றி பேசுகையில், பங்கஜம் தெரு திட்ட பகுதியானது சுமார் 50 ஆண்டுகள் முன்பு முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞரால் கட்டப்பட்ட முதல் கட்டிடமாகும். இக்கட்டிடம் மிகவும் சிதிலமடைந்துள்ளது. இப்பகுதியில் வசிக்கும் 56 குடியிருப்புதாரர்களுக்கும் எவ்வித சிரமமும் இன்றி லிப்ட் வசதியுடன் கூடிய 400 சதுர அடியில் இங்கேயே புதிய அடுக்குமாடி குடியிருப்பு கட்டித்தர வேண்டும் என பொதுமக்கள் சார்பில் அதிகாரிகளிடம் கோரிக்கை விடுத்தனர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் 58வது வார்டு மாமன்ற உறுப்பினர் ராஜேஸ்வரி ஸ்ரீதர், 99வது ஆ வட்ட செயலாளர் சி. சேகர் மற்றும் தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் அதிகாரிகள் மற்றும் மாநகராட்சி அதிகாரி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு பொதுமக்கள் இடையே கலந்தாலோசனை மேற்கொண்டனர். மேலும் இக்கூட்டத்தில் பங்கஜம் தெரு திட்ட பகுதியில் வசிக்கும் 56 குடியிருப்புதாரர்களும் பொதுமக்களும் கலந்து கொண்டனர்.